S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான முரா சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த முரா எருமை விற்பனைக்காக எங்கே இருக்குது, எத்தனை மாத சினையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு தலையீத்து முரா எருமை. நல்ல ஒரு வளமான நல்ல சைஸான எருமை மாடுங்க. நல்ல பெரு மாடாக இருக்குது. நல்ல உயர நீளத்தில் நல்ல ஒரு பாடி வெயிட்டில் விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல சுருட்டை ஏறின எருமைங்க. இந்த கொம்பு எந்த அளவுக்கு சுருட்டை ஏறி இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். தலையீத்துக்கே இந்த அளவுக்கு இருக்குன்னா இன்னும் இன்னும் சுருட்டை ஏறும். ஸோ அறுத்து விடுற அளவுக்கு நல்லா சுருட்டை ஏறும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா பத்து மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த வேதநாயகபுரம் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், அந்த நெஞ்சு எலும்பு எந்த அளவுக்கு இறங்கியிருக்கு, கொம்பு எந்த அளவுக்கு ஏறி இருக்குது, மாட்டோட பாடி வெயிட்டு நல்ல நீள நெட்டு, இது எல்லாமும் நீங்கள் பார்த்துக்கலாம். மடி சோக்காக எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பெரு மடியாக எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்பு கொண்ட சூப்பர் குவாலிட்டி வல்ல வால் கொண்ட ஒரு முரா எருமை. முரா வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், இல்லை ஒரு நான் டீ கடை வச்சுருக்கேன், நல்ல ஒரு மாடாக பார்க்குறேன் அப்படின்னாலுமே இந்த எருமை உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம்.